அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, ஈழத் தமிழர்களுக்கு அர்த்தமுள்ள அடிபணியாத நியாயமான சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு ஒன்றை இந்தியா பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்தியாவுடைய பிரதமருக்கு, இனி பதவியேற்க போகின்ற இந்தியாவுடைய பிரதமராக இருக்கின்ற இந்த நரேந்திர modi அவர்களுக்கு இலங்கையினுடைய அதுவும் தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற Sivagnanam Sritharan அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு அறிக்கை, ஊடக அறிக்கை ஒன்றையும் விட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் sajith Premadasa ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழர்கள் விரும்புகின்ற ஒரு அரசியல் தீர்வை நான் வழங்க தயாராக இருக்கின்றேன், தமிழர்கள் என் பின்னே வாருங்கள் என்ற அடிப்படையிலே இந்த sajith Premadasa இப்போது தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் அத்தனையும் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, அடுத்த பிரதமராக மீண்டும் மூன்றாவது முறையாக நரேந்திர modi அவர்கள் பதவியேற்க இருக்கின்றார். இதற்காக உலக தலைவர்கள் அத்தனை பேருமே நரேந்திர modi அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க கூட அவருடைய பதவியேற்பிற்காக இலங்கையிலிருந்து பயணம் மேற்கொள்வதற்கு தயாரான நிலையில் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இப்போது இலங்கையிலே இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான தமிழ் தரப்பில் இருக்கின்ற மிக முக்கியமான கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற sritharan அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நரேந்திர modi அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஊடக அறிக்கை ஒன்றை விட்டது மாத்திரமல்லாமல் அவர் மேலும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த ஊடக அறிக்கையில் என்ன விடயம் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இலங்கையிலே தமிழ் மக்களுடைய அரசியல் விவகாரத்திலே இந்தியாவினுடைய பங்கு என்பது மிக முக்கியமான ஒரு பங்காக இருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும். இந்த ஈழ விடுதலை போராட்டம் ஏன் இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் அதற்கு பிற்பட்ட காலங்களில் எல்லாம் குறிப்பாக இலங்கை இந்திய ஒப்பந்தங்கள் பலதரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தங்களின் அடிப்படையிலே இங்கே பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. இலங்கையிலே இருக்கின்ற இந்த மலையக தமிழர்களுடைய மலையக தமிழர்களை இலங்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லாம் பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருந்தது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே. அது மாத்திரமல்லாமல் இங்கே தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் விவகாரத்திலே தலையிடுகின்ற பாணியிலே இந்தியாவினால், குறிப்பாக ராஜீவ் காந்தி அவர்களினால் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருந்து பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இலங்கைக்குள்ளே எல்லாம் கொண்டு வரப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இலங்கை தமிழர்கள் விடயத்திலே இந்தியாவினுடைய பங்கானது அதிகமான ஒரு வகிபாகம் இருக்கின்றது இந்தியாவுக்கு என்ற அடிப்படையிலே இந்த ஸ்ரீ sritharan அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது இலங்கைக்குள்ளே அடிபணியாததும் அதே போன்று இலங்கைக்குள்ளே தமிழர்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலுமான ஒரு நிரந்தர தீர்வை இந்தியா பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதுதான் இந்தியா இனி இப்போது இந்தியாவுடைய பிரதமராக வர இருக்கின்ற நரேந்திர modi அவர்களுக்கு தாங்கள் விடுக்கின்ற கோரிக்கை என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்ற காரணம், இலங்கை விவகாரத்திலே அதுவும் தமிழர்கள் விவகாரத்திலே நீண்ட நெடிய காலமாக இந்தியாவுடைய பங்கு இருக்கின்றது. எனவே இப்படியான விடயங்கள் இருக்கின்ற போது தமிழ் மக்கள் தமிழ் மக்களுடைய அரணாக இந்தியா செயற்பட வேண்டும். எனவே தமிழ் மக்களினுடைய இந்த இப்போதைய காலகட்டம் யுத்தம் நிறைவடைந்த பின்னர் தமிழர்களுக்கு எதிரான அநீதிகள் இழைக்கப்படுகின்றது. மதம் சார்ந்து இனம் சார்ந்து தமிழர்கள் ஒடுக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். எனவே தமிழ் மக்களுக்கு அர்த்தமுள்ள அடிபணியாத இலங்கைக்குள்ளே சமஷ்டி அடிப்படையிலே ஒரு நிரந்தர தீர்வை இந்தியா பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்தியா அழுத்தத்தை கொடுக்காவிட்டால் எந்த ஒரு பிரயோசனமே இல்லை. காரணம், இந்தியா அழுத்தம் கொடுக்கின்ற போதுதான் இலங்கைக்குள்ளே தமிழர்களுக்கான தீர்வு என்பது பிறக்கும் என்ற அடிப்படையிலே sritharan அவர்கள் தன்னுடைய கருத்தை sritharan அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே உண்மையிலேயே ஒரு நியாயமான கருத்து தான். காரணம், சர்வதேச நாடுகள் இலங்கைக்குள்ளே தலையிட வேண்டும் என்றால் கூட இந்தியாவுடைய ஆதரவு தேவை. எனவே இந்த இந்தியா என்ற ஒரு இந்த அண்மைத்தன்மை கொண்ட நாடு இலங்கை மீது மிக மிக அண்மைத்தன்மை கொண்ட ஒரு நாடு இலங்கை மீது பல காலமாக செல்வாக்கு செலுத்தி வருகின்ற அந்த நாடானது எப்போதுமே இலங்கையிலே இருக்கின்ற எந்த விடயங்களிலும், அதுவும் இலங்கையுடைய அரசியல் நிலவ நிலவரங்களை குறித்து பார்க்கின்ற போது தலையீடு செய்து கொண்டுதான் இருக்கின்றது. இது இப்போது நேற்று நடந்த விடயம் அல்ல, இது காலாதி காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கையிலே சில மாற்றங்கள் இடம்பெற வேண்டும் என்றால் கூட இந்தியாவுடைய தலையீடு இருக்கும். அப்படி இருக்கின்ற போது ஈழத்தமிழர்கள் விவகாரத்திலும் கடுமையான ஒரு இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலும் கடுமையான தமிழ் மக்கள் மீதான இன அழிப்புக்கு இந்தியா வித்திட்டது என்ற அடிப்படையிலும் பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறி வந்தார்கள். இதில் மிக முக்கியமாக பார்க்கின்ற போது இந்த இறுதிப்போர் உச்சம் தொடுவதற்கு மிக முக்கியமான காரணம் இந்தியா தான் ஆயுத உதவிகளை வழங்கியிருந்தார்கள் எங்களுக்கு என்ற அடிப்படையிலே இந்திய இலங்கையினுடைய அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச, அப்போதைய பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ச, அப்போதைய முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா போன்றவர்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் இந்த விடயத்தை. இந்தியா இல்லாவிட்டால் இந்த யுத்தம் வெற்றியடைந்திருக்க முடியாது என்ற அடிப்படையில் கூட அவர்கள் தங்களுடைய கருத்தை குறிப்பிடுகின்றார்கள். காரணம், மிக முக்கியமான பங்கை வகித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே இந்த யுத்தம் நிறைவடைந்தால் இலங்கையிலே ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கலாம் என்பது இந்தியாவுடைய கருத்தாக இருந்ததாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் யுத்தம் நிறைவடைந்தது, விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டது. ஆனால் இன்றும் நிற்கதியாகி இருந்த இடத்திலேயே தமிழர்கள் அந்த இடத்திற்கே தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது எழுபத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் என்ன நடந்து இந்த தனிநாட்டு கோரிக்கை முன்வைப்பதற்கு காரணமாக இருந்ததோ அதற்கு முன்னே நிலைமைக்கு தமிழர்கள் மீண்டும் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இருந்த இடத்தை விட இன்னும் பின்னுக்கு போய்விட்டோம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமாக இருக்கின்ற நிலைமை. எனவே இதற்காகத்தான் இப்போது சிவஞானம் sritharan அவர்கள் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். ஆனாலும் இந்தியாவினுடைய வகிபங்கு, அதாவது இந்தியாவினுடைய திட்டம் என்னவென்று பார்க்கின்ற போது ஒட்டுமொத்த இலங்கை தான். அதாவது வெறுமனே தமிழர்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்தியா முனைகின்ற போது இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை இலங்கையிலே பெரும்பான்மை, அதாவது சிங்கள மக்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதனால் இந்தியா ஒருபோதும் அந்த பிழையை செய்யாது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இலங்கை என்ற ஒட்டுமொத்த தீவைத்தான் இந்தியா தாங்கள் கைகளுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றார்களே ஒழிய இலங்கையிலே தமிழர்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுத்துவிட்டு இலங்கை ஒட்டுமொத்தமாக தங்களுக்கு பின்னே வரும் என்பதை இந்தியா ஒருபோதும் நினைக்காது. காரணம், அது நடவாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அத்தோடு இலங்கையிலே இருக்கின்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற sajith Premadasa ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இவர் இப்போது மாத்திரமல்ல, இதற்கு முன்னரும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு திட்டத்தை தான் வழங்க தயாராக இருக்கின்றேன். தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், இஸ்லாமிய மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு தலைவராகத்தான் இப்போது உருவெடுத்து வருவதாகவும் எனவே தமிழ் மக்களுடைய ஆதரவு தனக்கு இருக்கின்றது. எனவே தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக தன் பின்னே வருகின்ற போது, தனக்கு வாக்களிக்கின்ற போது, எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தனக்கு வாக்களிக்கின்ற போது தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற நியாயமான அரசியல் தீர்வை ஒட்டுமொத்த, அதாவது பாராளுமன்றத்திற்குள்ளே இருக்கின்ற ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள், பெரும்பான்மை கட்சிகள், அத்தனை கட்சிகளுடைய ஆதரவோடும் தான் பெற்றுக் கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார். எனவே இதிலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது, இது சாத்தியப்படாத விடயம் என்று. காரணம், பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அத்தனை கட்சிகளுடைய ஆதரவோடும் தமிழ் மக்களுக்கான தீர்வு என்பது நூற்றுக்கு இருநூறு வீதம் சரிவராத ஒரு விடயம். அது மாத்திரமல்லாமல் இதற்கு முன்னரும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார், ஒட்டுமொத்த சிங்கள மக்களுடைய ஆதரவோடும் தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பேன். எனவே அதுவும் நூற்றுக்கு நூறு வீதம் சரிவராத விடயம். காரணம், ஒட்டுமொத்த சிங்கள மக்களும் இதற்கு இந்த விடயத்திற்கு ஆம் என்று சொல்வார்களா என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே மீண்டும் குறிப்பிட்டிருக்கின்றார், தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை தான், அதுவும் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற அரசியல் தீர்வை தான் பெற்றுக் கொடுக்க தயார் என்று. இதுவை அத்தனையுமே தேர்தலுக்கான வாக்குறுதி என்பதுதான். அதாவது தேர்தலிலே தாங்கள் இந்த வெற்றி பெறுவதற்கும் கதிரைகளை பிடிப்பதற்குமான ஒரு வாக்குறுதியாக இது இருக்கின்றது. இதை யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, தென்னிலங்கை பால் பார்க்கின்ற போது மூன்று முதல் இரண்டு பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள் இருப்பார்கள். ஆனால் இம்முறை மூன்று பெரிய பிரதானமான ஜனாதிபதி வேட்பாளர்களாக மாறி இருக்கின்றார்கள். மூன்று பேருமே சமபலத்தோடு இருக்கின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். இதிலும் ரணில் விக்ரமசிங்கே ஒரு படி மேலே சென்று விட்டார். கருத்து கணிப்புகள் தான் sajith பிரேமதாசவோ அல்லது இந்த அனுரகுமார திசாநாயக்கோ வெல்வார் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒட்டுமொத்த சிங்கள கட்சிகளும் ரணில் விக்ரமசிங்கே பின்னால் சேர்கின்றதோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இப்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே போட்டியிடும் போது நாங்கள் அவருக்கு ஆதரவு வழங்க தயார் நிலையில் இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. பொதுஜன பெரமுனவும் ரணிலுக்கான ஆதரவை வழங்குகின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றது. முஸ்லிம் கட்சிகள் அதிகமாக ரணில் விக்ரமசிங்கே பால் சாய்ந்து விட்டது என்பது அப்பட்டமாக தெரிகின்றது. ஆனால் இன்னும் அதை அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. மாறாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுக்கலாம் என்ற அடிப்படையிலே முஸ்லிம் கட்சிகள் அத்தனையுமே களமிறங்கிவிட்டது. அநேகமான மலையக கட்சிகளும் இதே ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. ஆனால் தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகள் இப்போது பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அந்த விடயத்தினால் இப்போது தென்னிலங்கையிலே கொஞ்சம் குழப்ப நிலைகள் ஏற்பட்டிருக்கின்றது. இப்போது அதையும் தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்காக பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். தென்னிலங்கை ஆட்சியாளர்களாக இருக்கின்ற ரணில், sajith, அனுரோ ஆகியோர் இப்போது மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கான பயணம், வடக்கிற்கான பயணத்தை இந்த sajith Premadasa மேற்கொள்ள இருக்கின்றார். எனவே இந்த பயணத்தின் போது தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் சார்ந்து பேசுவார் என்பது உறுதியான விடயம். அதிலே ஒரு பகுதிதான் இப்போது தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்வு திட்டத்தை தான் வழங்க தயாராக இருக்கின்றேன் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. Sivagnanam Sritharan அவர்கள் குறிப்பிட்டதை போன்று அங்கிருந்து இந்தியா வந்து தீர்வை பெற்றுத் தருமா அல்லது sajith Premadasa ஜனாதிபதியாகி தீர்வை பெற்றுத் தருவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்க என்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.